ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 26/5/2025 Vishuvavasu வருடம் வைகாசி மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. காலை 11:30 பின்பு அமாவாசை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பரணி. காலை 7:36 பின்பு கிருத்திகை. நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்தம், சித்திரை. அமாவாசை திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 8, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் உதிரியாகும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்கள் மீண்டும் செயல்படக்கூடிய பக்குவங்களை சந்திக்கும். உறவு வகையில் ஒற்றுமை அப்படிங்கிறது மிளிரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேடிய பணம் ஓடி போனாலும் தெய்வம் நம்மை விட்டு விடாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க அலமேலு மங்கா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DW.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கலக்கமான சூழல்கள் விலகும். ஜென்ம ராசியிலேயே புதன் பகவானும் சூரிய பகவானும் இணைந்திருக்கிறதுனால, அது புதாத்திய யோகம் அப்படிங்கிற பரிணாமத்தோடு இருக்கிறதுனால புதிய பொன் வாங்கக்கூடிய, பொருள் வாங்கக்கூடிய, சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்தமும் பந்தமும் உள்ளவனுக்கு சொத்தும் சுகமும் தேவையில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க தன தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EV. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு பொல்லாத காலங்கள் சொல்லாமல் விலகும். ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால பெண்கள் சார்ந்த தொழில்துறையில் உள்ளவங்க, அழகு நிலையம் வச்சிருக்கிறவங்க, அழகு சாதன பொருள் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கனவுகளையும் நினைவுகளையும் முதன்மைப்படுத்தி முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க பஞ்சமுக ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FU. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மன நெருக்கடி குறையும். உங்களுடைய மனசில் ஆசைப்பட்ட ஒரு சில விஷயங்கள் நடந்தேறும். உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புத்தியுள்ள மனிதனுக்கு புத்தகமே தேவையில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க விருட்ச தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GT. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். ராசி அதிபதி சூரிய பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால பொத்தாம் பொதுவான உத்தியோகத்தில் இருந்து உங்களுக்கு தகுந்த, உங்களுடைய தகுதிக்கு மிகுந்த நல் உத்தியோகம் கிடைக்கும். ஒரு சில பேர் தொழிலாளி என்ற அந்தஸ்திலிருந்து முதலாளி என்ற அந்தஸ்துக்கு முன்னேற முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்திய லட்சிய அம்சங்களை நிச்சயப்படுத்திக் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க வடிவழகி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HS.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு அவமானங்கள் விலகி வெகுமானங்கள் கிடைக்கும். புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேரு கிடைக்கும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏங்கி தவிப்பவர்களை தாங்கி பிடிப்பதில்தான் தர்மம் உள்ளது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க திதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IR.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு விடா முயற்சியால் வெற்றி கிடைக்கும். ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தந்திரமான முயற்சிகள் அனைத்துமே மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகளை சந்திக்கும். 7ஆம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பகவத்கீதையை பார்த்து பாதையை அமைக்க முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பார்த்த சாரதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JR.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெறுப்புகள் விலகும். எந்த ஒரு சூழலிலும் அடுத்தவங்க யோசனை இல்லாமல் உங்களுடைய சுய யோசனையை சுய புத்தியை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஹார்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல்லி அழுதால் சோகம் தீரும், துள்ளி எழுந்தால் துன்பம் தீரும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க அழகு நாச்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KP. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு துயரங்கள் குறையும். வாகன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வாகன பயணங்களில் வளமான சூழ்நிலை அமையும். புதிய புதிய வாகனம் அல்லது பெரிய பெரிய வாகனம் வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காசிக்கு போனாலும் கங்கையில் குளித்தாலும் மங்கையின் சாபம் போகாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க சொர்ண லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன்னிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LQ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு யமகண்டத்தில் கூட ஏற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் வழக்கு சாதகமான சந்தோஷமான தீர்ப்புகளை சந்திக்கும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புத்தரின் முகமும் தத்துவ சுடரும் நித்தமும் தேவை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க அதிர்ஷ்ட தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MN. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட காலங்கள் விலகும். அதாவது கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால இஷ்டப்பட்ட வாழ்க்கை அமையக்கூடிய, கஷ்டப்பட்ட பெண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட குடும்பத்தில் பெண் அமையக்கூடிய, படித்த மாப்பிள்ளை அப்படிங்கிறத விட பிடித்த மாப்பிள்ளை அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பொல்லாத காலத்தை கடந்தால்தான் பொன்னான நேரத்தை சந்திக்க முடியும் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க ருண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QL.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகள் தென்படும். சகோதர பாசம் அதிகரிக்கும். இக்கட்டான சூழல்களை வெல்லக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். நல்ல நல்ல நட்புகளை, நல்ல நல்ல மனிதர்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துயரத்தில் பிறந்தாலும் உயரத்தில் பறக்க முயற்சி செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க அர்த்தநாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PK.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.